Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லாவுமே நம்ம ஐம்பொன் ஒன் கிராம் ஃபார்மிங் அந்த மாதிரி நெக்லஸ், அப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அட்டிகை, கம்மல், தாலி சரடு, அது மாதிரி வந்து மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அட்டிகை வந்து பார்த்தோம்னா அப்படியே ரொம்பவே ட்ரெடிஷ்னலா அண்ட் ட்ரெண்டியா ரெண்டுமே சூப்பரா இருக்கு. ஸோ பாருங்க, அழகா வந்து கோல்டன் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க மேல அந்த கோல்டன் பால்ஸ்ல. கீழே வந்து பார்த்தோம்னா நல்லா ட்ரெடிஷ்னலா வந்து உங்களுக்கு ஐம்பொன்ல வந்து சூப்பரா ஒரு டாலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது பியூர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து அருணாக்கொடி செயின் பேட்டர்ன் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ட்ரிபிள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இதை வந்து நம்ம போத் சில்க் சாரி கூடயும் மேட்ச் பண்ணிக்கலாம், இல்ல டிசைனர் சாரீஸ் கூடயுமே மேட்ச் பண்ணிக்கலாம். பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல தாலி சரடு தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். பியூர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. இதுல வந்து பார்த்தோம்னா த்ரீ பால்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதுல த்ரீ பால்ஸ்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி பொல்கா டிசைன் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதுல ரெண்டு இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அஞ்சு சவரன் திக்னஸ்ல இருக்கக்கூடியது. ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டான செயின் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு செயின் பேட்டர்ன் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அருணாக்கொடி மாடல் வரப்போகுது, இன்னொன்று வந்து முருகல் கொடி மாடல் வரப்போகுது. ஸோ வந்து மோஸ்ட்லி இந்த அருணாக்கொடி மாடலோட முருகல் கொடி மாடல் தான் வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்றாங்க. ஏன்னா தாலி சரடுனாவே வந்து முருகல் கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் இருக்க தான் செய்யுது. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. இதுல உங்களுக்கு எது வேணும்னாலும் உங்க ஆர்டர் நீங்க புக் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ இதுல ரெண்டுத்துல உங்களுக்கு எது வேணும்னாலும் உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா அழகான ஒரு ஷார்ட் செயின் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். எயிட்டீன் இன்ச்சஸ் வரப்போகுது. பாக்ஸே பேட்டர்ன் வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இதோட டாலருமே வந்து ரொம்பவே ஒரு அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. வேலும் மயிலும் வந்திருக்க மாதிரி ரூபி ஸ்டோன் ஒர்க்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. ஸோ ஒன் கிராம் ஃபார்மிங்னாவே அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ பாருங்களேன், அந்த டாலர்ல எவ்வளோ டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து டெய்லி வேர் கூட பண்ணிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும் இது. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கவே க்யூட்டா அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் கொலுசு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஐம்பொன் கொலுசு அப்படின்னாவே வந்து அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியுமா, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம கோல்டுலேயே வந்து கொலுசு எடுத்தாலும் இந்த மாதிரி கொலுசு தான் வந்து ரொம்பவே வந்து ட்ரெடிஷ்னலானது, ரொம்ப காமனா இருக்கக்கூடிய ஒரு டிசைனுமே சொல்லலாம். ஸோ மோஸ்ட்லி நம்ம வந்து கோல்டுல எடுத்தாலும் ஐம்பொன்ல எடுத்தாலும் இப்போ நிறைய டிசைன்ஸ் வந்துருச்சு. ஆனால் நம்ம எப்பயுமே யூஸ் பண்றது ரொம்ப கம்ஃபர்டபுள் வியரிங்கா இருக்கட்டும் இந்த டிசைன் தான். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. மூணு முத்து வச்சு வந்திருக்கு. இதோட சைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டென் சைஸ் வரும். நைன் பாயிண்ட் ஃபைவ்லையுமே அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். பியூர் ஐம்பொன். ஸோ பார்த்தாவே தெரியும் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. செம்ம கியூட்டா இருக்கு. இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஐம்பொன் பேங்கிள் வந்து பார்த்தீங்களா எவ்வளோ வந்து மெலீஸா இருக்குன்னு சொல்லிட்டு, மெலீஸா இருக்குமே உடஞ்சிருமா வளைஞ்சிருமா அப்படின்னா கேட்டால் கண்டிப்பா இல்லை. ஸோ நான் உங்களுக்கு அழுத்தி காமிக்கிற பாருங்க, ரொம்பவே ஸ்டடியா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து ரொம்ப மினிமலா போட பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் பெருசா போட்டாலும் பிடிக்காது, டெய்லி வேர்க்கு ரொம்ப மினிமலா போட பிடிக்கும் வேணும் அப்படின்னா வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பீஸா இருக்க போகுது. இதுல வந்து இந்த காம்போல உங்களுக்கு ஃபோர் பீசஸ் வந்து வரப்போகுது. ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல, நீங்க தாராளமா இதை டெய்லி வேறே பண்ணிக்கலாம். சிங்கிள் பேங்கிளாவும் போட்டுக்கலாம், இல்ல ரெண்டு ரெண்டு பேங்கிளாவுமே போட்டுக்கலாம். உங்களுக்கு டெய்லி வேர்க்கு ஒரு பேங்கிள்ஸ் வந்து நீங்க பாத்துட்டு இருக்கீங்க ஐம்பொன்ல அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் வந்து பார்த்தோன்னா டூ பாயிண்ட் எயிட்ல வந்து இருக்கு, டூ பாயிண்ட் சிக்ஸ்லயுமே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா இந்த கியூட்டான ஒரு பியூர் ஐம்பொன் கம்மல் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது குட்டி பசங்களுக்கு ஹாப்டா இருக்கும். பெரியவங்க போடக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பா போடலாம். நீங்களுமே டெய்லி வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கு. ஸோ டெய்லி வேர்க்கு ஒரு சூப்பரான ஒரு கம்மல் வந்து குட்டி டிராப்ஸ் வர மாதிரி வந்து வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு. மேல வந்து ஒரு இலை இருக்க மாதிரி, கீழேயும் வந்து உங்களுக்கு இலை இருக்க மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ல வந்துருக்கு. பியூர் ஐம்பொன். இதோட பிரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ குட்டி பசங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போகும்போது இந்த மாதிரி பாவாடை சட்டை அது மாதிரிலாம் போட்டு இந்த மாதிரி ஒரு கல் வச்சு ஸ்கர்ட் போட்டால் நல்லா இருக்கும். இப்படி அது ஆனா வந்து அனுப்புறதுக்கு பயம், அவங்க தொலைச்சிருவாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி தாராளமா நீங்க ஐம்பொன்ல ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமா உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். நீங்க வந்து காலேஜ் கோயிங் இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ் கோயிங்கா இருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு டெய்லி வேர்க்கு ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ட்ரெண்டியா வேணும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஸோ பாருங்க, அழகா த்ரூ அவுட் the chain வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பால்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே ஒரு பால்ஸ் வந்து கொடுத்து ரெண்டு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, செம்ம கியூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இதை நீங்க டெய்லி வேறே பண்ணிக்கலாம். So nine one six gold எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஒரு ஒரு சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதோட பிரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வர போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒன் கிராம் ஃபார்மிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான கடா டைப் பேங்கிள் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ நல்லா பெருசா வரும். ஒரு கோல்டுல வந்து ஒரு நாலு சவரத்துல இருந்து அஞ்சு சவரத்துல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகா டீடைலிங் பண்ணிருக்காங்க, அவ்வளோ அழகா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது, ரொம்ப அழகா இருக்கு. நீங்க இதை ஃபங்க்ஷன்ஸ்க்குமே வேர் பண்ணிக்கலாம், பார்டர் பேங்கிள்ஸாவுமே வேர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சிங்கிள் பேங்கிள்ஸாவுமே வேர் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து கொஞ்சம் பெருசா எனக்கு போட பிடிக்கும், கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டு போற மாதிரி எனக்கு ஒரு பேங்கிள் வேணும், கோல்டு மாதிரியே இருக்கணும் அப்படின்னா இதை நீங்க தாராளமா ப்ரிஃபர் பண்ணலாம். ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் உங்களுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒரு அரை சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இது ரெண்டு காம்பினேஷன்ல வந்திருக்கு இந்த ஸ்டட். பியூர் ஐம்பொன் ஒன்று வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸும் இன்னொன்று வந்து பார்த்தா பியூர் ஒயிட் ஸ்டோன்ஸும் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்கு. ஈவன் நீங்க வந்து காலேஜ் போறீங்கன்னா கூட இதை வந்து நீட்டா வந்து இந்த ஸ்டட் போட்டுட்டு போகலாம். இல்லை பெரியவங்களா இருக்கீங்கன்னா கூட இது போட்டுட்டு போகலாம். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ரெட்டாவோட செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கு. இப்போ உங்க அம்மாக்கு உங்க பாட்டிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு செயின் நீங்க ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். கோதுமை செயின் வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. பியூர் ஐம்பொன் உங்களுக்கு. ஸோ கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலேயுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்க அச்சசல் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு அஞ்சு சவரன்ல கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் வருமோ அந்த சைஸ் இருக்கு. Twenty four inches chain pattern வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா ஒன் கிராம் ஃபார்மிங்ல இந்த மாதிரி பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த செயின் வந்து எங்களுக்கு வந்து தனியா வேணும், இந்த மாதிரி தாலி சரடு அது மாதிரி எதுவும் இல்லாமல் எனக்கு தனியா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இதை வந்து நம்ம தாலி த சரடாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து வெறும் செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டாலருமே சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல ஒரு மூணு சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. ரொம்ப கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பரா இருக்குல்ல. இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க தாராளம் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல நார்மலான ஒரு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் பட்டை டைப், இது கூட நீங்க டாலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல்லே நிறைய டாலர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதுல எது வேணாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு பட்டை செயின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருட்டு செயின். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து நியூ அரைவல் உங்களுக்கு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிசைன் வந்து பார்த்துருக்கோம். இது வந்து நியூ அரைவல், ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டுமே அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. சூப்பரா இருக்கு. உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டியோட வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோல லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு சூப்பரான டாலர் செயின் தான். இந்த டாலர் வந்து ஃப்ளாரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளவர்ஸ்மே வந்து லீஃப் டிசைன்ல இருக்கு. கீழே அழகா ஒரு ட்ராப்ஸ்மே கொடுத்துருக்காங்க. பார்க்க அப்படியே அச்சசல் கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன்ல இந்த மாதிரி குட்டி குட்டி கட்ஸ் வந்து வந்திருக்கு. ரொம்ப யூனிக்கா இருக்கு பார்க்கறதுக்கே, ரொம்ப சூப்பரா இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. உங்களுக்கு நல்ல லாங்கா வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் சூப்பரா இருக்கு பார்க்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ செம்ம அழகா இருக்குல்ல. வேணும்னா உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.